Hello friends, welcome to our CasualwithBM channel. இன்றைக்கி நம்ம சேனலில் நம்ம எல்லாருமே வெயிட் பண்ணிட்டு இருந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான திட்டத்தை தான் வந்து எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. அதாவது நம்ம ஊரக பகுதியில் நம்ம பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா இலவச மருத்துவ முகாம்கள், நம்ம என்னன்னாலும் என்ன பிரச்சனையாக இருந்தாலும் போய் வந்து நம்ம சால்வ் பண்ணிக்கலாம், தெரிஞ்சுக்கலாம். ஓகேவா? அதற்கான சிகிச்சைகளும் எடுத்துக்கலாம். இதற்கு பார்த்தீங்கன்னா இந்த திட்டத்தோட பேர் நலம் காக்கும் ஸ்டாலின் அப்படின்ற திட்டம் தான். அந்த திட்டத்தை பற்றி தான் இன்னும் டீட்டெயில்டாக வந்து பார்க்க போகிறோம். ஓகே, வாங்க போய் வீடியோக்குள்ளே போகலாம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், முதலமைச்சரோட நலம் காக்கும் ஸ்டாலின் அப்படின்ற ஒரு திட்டம் வந்து இன்றைக்கி வந்து தொடங்கி வச்சுருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாருக்குமே தெரியும், அந்த அந்த அஞ்சு லட்சம் கலைஞர் காப்பீடு திட்டம்னு சொல்லுவோம் இல்லையா, அது வந்து அந்த அட்டைகள் வந்து ஃப்ரீயாக வந்து ப்ரொவைட் பண்ணுறாங்க. ஓகேங்களா? எல்லா மாவட்டத்துலேயுமே வந்து இந்த நலம் காக்கும் ஸ்டாலின் அப்படின்ற ஒரு திட்டம் வந்து கொடுக்குறாங்க. ஓகேவா? இன்றைக்கி தான் வந்து அதை ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. ரெண்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மக்கள் நல்வாழ்வுத்துறை சார்பில் வந்து இன்றைக்கி சென்னையில் வந்து ஸ்டார்ட் பண்ணி வச்சுருக்காங்க. எல்லா மாவட்டத்துலேயுமே வந்து நடக்க போகுது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதுக்கு மொத்தம் பன்னிரெண்டு புள்ளி எழுபத்தெட்டு கோடி செலவில் மருத்துவ முகாம்கள் நடக்க போகுது அப்படின்றதையும் வந்து தெளிவாக வந்து சொல்லியிருக்காங்க. ஆயிரத்தி இரநூத்தி ஐம்பத்தி ஆறு முகாம்கள் வந்து நடக்க போகுது அப்படின்ற மாதிரி தெளிவாக வந்து சொல்லியிருக்காங்க. ஒரு வட்டாரத்துக்கு, அதாவது ஒரு பிளாக்குக்கு வந்து மூணு முகாம்கள் வந்து நடக்கும் அப்படின்றதையும் வந்து சொல்லியிருக்காங்க. இதுலேயே பார்த்தீங்கன்னா இந்த வயசானவங்களுக்கு, அதுக்கப்புறம் வந்து இந்த நீரிழிவு நோய், உயர் ரத்த அழுத்த நோய் அவங்களுக்கெல்லாம் பாதிக்கப்பட்ட, மனநல பாதிக்கப்பட்டவங்களுக்கு, பாலூட்டும் தாய்மார்களுக்கு, இதய நோயாளிகளுக்கு, இந்த மாதிரி அவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இது இந்த முன்னுரிமை வந்து இந்த முகாமில் வந்து கொடுக்கப்படும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஒரு ஒரு மாவட்டத்துலையுமே பார்த்தீங்கன்னா எவ்ரி வீக்கு சனிக்கிழமை காலைல ஒம்பது மணிலேருந்து மாலை ஐ நாலு மணி வரலும் எல்லா உள்ளாட்சி அமைப்புகள், அதுக்கப்புறம் பள்ளி கல்வித்துறை, உயர்கல்வித்துறை, ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறை, சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை, தொழிலாளர் நலன் மற்றும் திறன் மேம்பாட்டுத்துறை, இந்த மாதிரியான துறைகள்லாம் சேர்ந்து அவங்களோட ஒரு இடம் இருக்கும் இல்லையா பள்ளி கல்லூரிகளில், அவங்க எல்லாருமே அந்த டிபார்ட்மெண்ட் எல்லாருமே வந்து சேர்ந்து பார்த்தீங்கன்னா இந்த பள்ளி மற்றும் கல்லூரியில் வளாகத்தில் இந்த முகாம்கள் வந்து நடக்க போகுது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த பிளட் செக் பண்ணுறது, அதுக்கப்புறம் வந்து ஃப்ரீயாக அந்த சுகர் செக் பண்ணுறது, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இசிஜி, எக்கோ, x ray, scan, காசநோய், தொழுநோய் பிரச்சனை இது, அப்புறம் வந்து இந்த புற்றுநோய் ரிலேட்டடாக அது எல்லாமே வந்து பண்ண போகிறாங்க அப்படின்றத வந்து சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இதில் வந்து ஜென்ரலாகவும் வந்து செக் பண்ணிக்கலாம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா ஆப்ரேஷன் ரிலேட்டடாகவும், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இருதய மருத்துவம், எலும்பியல் ரிலேட்டடாக, நரம்பியல் ரிலேட்டடாக, தோல் ரிலேட்டடாக, காது, மூக்கு, தொண்டை, அந்த மாதிரி பார்த்திங்கன்னா எல்லா ரிலேட்டடாகவுமே வந்து சிறந்த மருத்துவ நுபு நிபுணர்களை வச்சு வந்து அதற்கான இது ட்ரீட்மெண்ட் வந்து கொடுக்கப்படும் அப்படின்ற மாதிரி தெளிவாக வந்து சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி அந்த முதலமைச்சர் அதை கலைஞர் காப்பீட்டு திட்டம் சொன்னேன் இல்லையா, அதை பதிவு செய்கிறது. அப்புறம் பார்த்தீங்கன்னா மாற்றுத்திறனாளிகளுக்கு அரசு அங்கீகாரி அரசு அங்கீகார சான்றிதழும் வந்து கொடுக்கப்படும் அப்படின்றத வந்து தெளிவாக சொல்லியிருக்காங்க. இதை வந்து பார்த்திங்கன்னா அவங்களும் ஃபாலோ பண்ணுவாங்க அப்படின்ற மாதிரி தெளிவாக வந்து சொல்லியிருக்காங்க. இந்த திட்டத்தோட பார்த்திங்கன்னா நலம் காக்கும் ஸ்டாலின் திட்டம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் பண்ணி வச்சு மாற்றுத்திறனாளிகளுக்கு அந்த காது ரிலேட்டடான மிஷின்ஸு, முதலமைச்சரின் விரிவான மருத்துவ காப்பீடு அட்டைகள் அது எல்லாமே வந்து இன்றைக்கி கொடுத்துருக்காங்க அப்படின்ற மாதிரி தெளிவாக வந்து சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக நீங்களுமே வந்து எவ்ரி சாட்டர்டே பார்த்தீங்கன்னா நீங்கள் அந்த உங்கள் ஊரில் நடக்கிற மருத்துவ முகாமில் கலந்துட்டு வந்து பயன்பெறுங்க. இதில் ஏதாச்சும் டவுட் இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் வந்து சொல்லுங்கள். இன்னும் எந்த டேட்டில் எங்கெங்கெல்லாம் நடக்க போகுது அப்படின்ற டீட்டெயிலுமே நான் உங்களுக்கு நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து அப்டேட் பண்ணுறேன். இது எல்லாமே நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் டிஸ்கிரிப்ஷனில் WhatsApp and Telegram group link இருக்குது, மறக்காமல் அதுலேயும் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.